AVR channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ANNA series நாணயங்கள். அதாவது ஆஃப் அணா, ஒன் அணா, டூ அணா, அரை அணா, ஒரு அணா, இரண்டு அணா என்று அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் யூஸ் பண்ணாங்க. அது 1950, 54, 55 இந்த 3 வருஷம் மட்டும் வெளியிட்டாங்க. ஆஃப் அணா, அரை அணா வந்து 1950, 54, 55 இந்த 3 வருஷம் விட்டாங்க. 1950, 54இல் ஒரு அணா விட்டாங்க. ரெண்டு அணாங்கிறது 1950, 54, 55இல் விட்டாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா அசோகா லயன் கேபிட்டலிருந்து கிடைக்கப்பட்ட ஒரு நம்ம காளை மாட்டு சின்னம் தான் அது. இதுவும் அசோகா சின்னத்திலிருந்து தான் எடுத்தாங்க. இதோடைய மெட்டல்னு பார்த்தீங்கன்னா காப்பர் நிக்கல் மெட்டலு. வெயிட் வந்து ஆஃப் அணா வந்து 2.92 கிராம்ஸு. சைஸ் வந்து 19.08 மில்லிமீட்டர். ஷேப்பு வந்து சதுரம். அது மாதிரி ஒரு அணாங்கிறது வந்து காப்பர் நிக்கல் மெட்டலு. வெயிட் வந்து 3.88, 8.8 கிராம்ஸு. சைஸ் வந்து 21.10 mm. ஷேப்பு வந்து ஸ்காலாப்டு, அதாவது வரி வரியாக இருக்கும். டூ அணாஸ் பார்த்திங்கன்னா 1950லேருந்து 55 வரைக்கும் விட்டது. காப்பர் நிக்கல் காயின் தான் இதுவும். வெயிட் வந்து 5.83 கிராம்ஸு. சைஸ் வந்து 25.40 mm. ஷேப்பு வந்து ஸ்கொயர் வித் ரவுண்டு கார்னர், சதுரமாக இருக்கும். கார்னர் பார்த்திங்கன்னா வழுக்கையாக இருக்கும், அதான் மொட்டையாக இருக்கும், ஷார்ப்பாக இருக்காது. அப்புறம் இதோடைய வேல்யூன்னு பார்த்திங்கன்னா குறைஞ்சது 100 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் போகுது. இந்த டூ அணாஸில் வந்து 1950 எல்லாமே பாம்பே மின்ட்டில் வெளியிட்ட நாணயங்கள் தான் இந்த டூ அணாஸு. அது 1955 நாணயம் கிடச்சதுன்னா குறைஞ்சது 10,000. இதுதான் இன்றைக்கி உள்ள தகவல். நம்மளோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.